ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோதுமை கோதுமை அரிசி, சுகரு, வாழைப்பழம் வச்சு நம்ம குழி பணியாரம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு கப்பு கோதுமை எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கோங்க, மூணு வாழைப்பழம். நான் வந்து பூவம்பழம் எடுத்திருக்கேன். மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கப் அளவு வெள்ளைப்பாகை அதில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா நல்லா கரையிற வரைக்கும் இது பண்ணால் போதும். பாகு எடுத்தால் போதும். ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு அந்த பாகு வந்து வெள்ளை வந்து கரைஞ்சால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஹீட்டில் போட்டோடனே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். கரைஞ்சிருச்சுங்களாங்க? நல்லா பாருங்கள், கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்தாலே போதும் நமக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ம் ஓகே. இந்த அளவுக்கு இருந்தப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழத்துக்கு அப்புறம் அரிசி மாவு, கோதுமை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு ஏலக்காய் போட்டுருங்க. ஒரு ஸ்பூனு நெய் இட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் இட்டுக்கோங்க. இட்டுட்டு லைட்டாக தண்ணி விட்டு அரைங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது நெய் நெய் விட்டுருக்க வரைக்கா தண்ணி வேற விட்டுருங்க. விட்டு அரைச்சிட்டு அப்புறம் நம்ம பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், அப்படியே ஆறுனதுக்கப்புறம் ஊற்றி இது பண்ணுங்கள். மொதல் வந்து தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு ரெண்டாவது வெள்ளைப்பாகு இதையும் ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து பணியாரம் வந்து நல்லா உப்பி நல்லா வரும். பாருங்கள், ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு போட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி சொல்கிறது, நார்மல் பணியாரத்தோட எள்ளு போட்டு செஞ்சு பாருங்களேன், அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பணியார கல் எடுத்து ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நெய் இட்டுக்கோங்க. நெய்யில் சுட்டு பாருங்கள், அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெயில் கூட சுடுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெய் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. நம்ம டேஸ்ட் வந்து நெய் ஊற்றி பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஊற்றுங்க. நிறையா ஊற்றினா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன குழி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா சரியாயிடும். சரிங்களா? சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். சிம்மில் வச்சு வேக விடுங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதே நீங்கள் கூட்டி வச்சிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும், கருகிரும். சரிங்களா? சிம்மில் வச்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி வந்துடுச்சா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்யில் அப்படியே அந்த வாழை வாழைப்பழம் எல்லாமே சேர்ந்து, கோதுமை, அரிசி மாவு எல்லாமே சேர்ந்தது நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய பேபிக்கு நான் இதை தான் பண்ணி கொடுப்பேன். அவள் நல்லா விரும்பி சாப்பிடுவாள். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியானது செஞ்சு கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Okay, bye.